நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
கர்நாடகாவில் உள்ள ஒரு கிராமத்திற்கு செல்ல சாலை வசதி இல்லாததால் கடந்த 12 ஆண்டுகளாக அந்த கிராமத்தில் உள்ள ஆண்கள் பிரம்மச்சாரிகளாகவே உள்ளனர். கர்நாடகா மாநிலம் உத்தர கன்னடா மாவட்டம் கார்வார் அருகே உள்ள மச்சம்பள்ளி கிராமத்தில் பள்ளிகள், ஆரம்ப சுகாதார மையங்கள் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் கூட இல்லாமல் மக்கள் தத்தளிக்கின்றனர். முக்கியமாக மச்சள்ளி கிராமத்தில் சாலை வசதிகள் இல்லாததால் மக்கள் பெரும் சிரமப்பட்டு வருகின்றனர். கரடு முரடான மண் சாலையில்தான் கிராமத்தினர் பக்கத்து கிராமங்களுக்கும் நகர்ப்பகுதிகளுக்கும் சென்று வரும் நிலையில் சாலை சரியில்லை என்ற ஒரே காரணத்தால் மச்சள்ளி கிராமத்தின் ஆண்களுக்கு யாரும் பெண் கொடுக்க முன் வராததால் 12 ஆண்டுகளாக திருமணம் செய்யாமல் ஆண்கள் பலரும் பிரம்மச்சாரிகளாக உள்ளனர். இக்கிராமத்தில் அதிகமான முதியவர்கள் மட்டுமே வசித்து வரும் நிலையில் குழந்தைகளே இல்லை. இது குறித்து பேசியுள்ள கிராம மக்கள் மச்சள்ளி கிராமத்திற்கு சாலை வசதி செய்யும்படி பல ஆண்டுகளாக அரசிடம் கோரிக்கை வைத்தும் எந்த பயனும் இல்லை. பள்ளி வசதிகள் இல்லாததால் ஊரில் உள்ளவர்கள் படிப்பறிவு இல்லாமல் உள்ளனர். சாலை வசதி இல்லாததால் ஆண்களுக்கு யாரும் பெண் கொடுக்க முன் வருவது இல்லை என்று வேதனையுடன் தெரிவித்தனர்.